வணக்கம். இந்த நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ்ந்துள்ளது. சிலருடைய ஜாதகத்தில் குரு நீச்சம் அடைந்துள்ளார். குரு நீச்சம் அடைந்தால் அதற்கு நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றால், குடும்பத்தில் சற்று குழப்பங்கள் ஏற்படும், தேவையற்ற வீண் விவாதங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் சற்று தடுமாற்றம் ஏற்படும், சற்று லாபம் குறைவாக ஏற்படும். நிச்சயமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். இதனால் பிரிவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இப்படிப்பட்ட குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்க கருப்பு ஏலக்காயை நாம் பயன்படுத்த வேண்டும். பச்சை நிற ஏலக்காயை பயன்படுத்தக்கூடாது. இந்த கருப்பு நிற ஏலக்காய் அனைத்து நாட்டு மருத்துவ கடையிலும் கிடைக்கும். இந்த கருப்பு ஏலக்காயை சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் நீரில் நன்கு கொதிக்க வைத்த பின் அதை குளிக்கும் நீரில் நீங்கள் குளித்து வருவதன் மூலம் குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.